ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்களானது நடக்க போகுது என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். மகர ராசி நேயர்களுக்கு கடந்த சில வாரங்களாகவே பெரிதளவுக்கு முன்னேற்றமானது தொழில் ரீதியாக இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வங்கி இருப்பும் பார்த்தீங்கன்னா குறைந்து கொண்டே இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்கள் சேமித்து வைத்த பணத்தை தான் பார்த்தீங்கன்னா தற்போது எடுத்து செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. வரவுக்கு மீறிய செலவுகளானது குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சில நஷ்டத்தையும் நீங்கள் சந்தித்து இருந்தீங்க. ஒரு சில புதிதாக முதலீடு செய்து இருப்பீங்க. அந்த முதலீட்டின் மூலமாக உங்களுக்கு நஷ்டங்களானது ஏற்பட்டு கொண்டு இருந்திருக்குங்க. இது போன்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் மகர ராசி நேயர்களாகிய நீங்க இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்களும் இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த நிலை அனைத்துமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல மாற ஆரம்பிக்குமா? தொழில் ரீதியாக ஏதாவது கொஞ்சமாவது முன்னேற்றமானது கிடைக்கக்கூடுமா? அதே போல கடந்த வாரத்துல ஆரோக்கிய ரீதியான நிறைய தொந்தரவுகளை சந்தித்து கொண்டே இருந்தீங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா கால் சம்பந்தமான சில பிரச்சனைகளின் மூலமாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா தூக்கம் கெடுத்து இருந்தீர்கள் என்று சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைக்கான தீர்வானது இந்த வாரத்திலாவது கிடைக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள் அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ளும்போது நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை தவிர்த்து கொண்டு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நாம் இந்த ஜோதிடத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 9/4/2024 செவ்வாய்க்கிழமையில இருந்து வரப்போகின்ற 15/4/2024 திங்கட்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள் முழுவதும் மகர ராசி மற்றும் மகர லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களும் சம்பவங்களும் நடக்க போகுது, நீங்க எப்படி நடந்து கொள்ளணும், எப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள் அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, அதாவது சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 3ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் வழிகளால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண விரயமானது ஏற்படலாங்க. ஸோ அவங்களுக்காக சில செலவுகளை பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு ஏற்படலாங்க. ஒருவேளை நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது பார்சலோ இல்லைன்னா இது போன்ற ஏதாவது ஒரு பொருட்களை நீங்கள் வந்து அவங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தொடர்பான விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவாகலாங்க. இல்லை என்றால் உங்களுடைய சகோதரர் இல்லைன்னா சகோதரி வீட்டுக்கு செல்லணும் அப்படின்னா அவங்களுக்காக சில குழந்தைகளுக்காக பார்த்தீங்கன்னா சில பொருட்களை வாங்கிட்டு போவீங்க. இது போன்ற சில செலவுகளானது உங்களுக்கு ஏற்படலாங்க. மேலும் உங்களுடைய வார்த்தையை குடும்பத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இதன் மூலமாக மன சங்கடங்களும் கஷ்டங்களும் அவ்வப்போது குடும்பங்களில் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லலாங்க. வீண் வம்புக்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது அவசியங்க. இல்லை என்றால் தேவையில்லாத வீண் வம்புக்களானது வந்து சேருங்க. இது உங்களுக்கு பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா மன உளைச்சலையே ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் சரி, உங்களுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடியவர்களிடமும் சரிங்க, கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட பேசுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா தற்போது உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்களில் நீங்களே நுழைந்து அதற்கு கருத்து சொல்ல வேண்டாங்க. அப்புறம் ஏண்டா நம்ம கருத்து அவங்களுக்கு சொன்னோம் அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு. வேலை இடத்துல அவ்வளவு உற்சாகமானது இருக்காதுங்க. அவ்வப்போது பார்த்தீங்கன்னா வேலையில் பார்த்தீங்கன்னா அதிகமான மன அழுத்தமானது இருக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. ஏன்னா வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையுடைய சுமை அதிகமாக இருக்குங்க. இதன் மூலமாக ஒரு விதமான மன அழுத்தத்தில் ப்ரெஷரோடையே இருப்பீங்க. டக்குன்னு முடிக்கணும், வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய கமிட்மெண்ட் இருக்கனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன அழுத்தத்தோடு இருப்பீங்க. ஸோ இந்த நேரக்காலம் வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு உற்சாகமாக இருக்காதுங்க. மேலும் உங்களுக்கு எதிராக விரோதிகள் சுறுசுறுப்பாக இயங்குவார்கள். குரு பகவான் நான்காம் வீட்டில் இருக்காரு. வியாபாரம் அவ்வளவு சிறப்பாக நடக்க கொடுங்க. ஸோ வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. சிறு தொழில் இல்லைனா பெரு தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தற்போது இந்த வாரத்தில் கொஞ்சமாக உங்களுடைய முதலீட்டை கொஞ்சம் ஜாஸ்திப்படுத்திக்கோங்க. இதன் மூலமாக நீங்கள் இரட்டிப்பு லாபத்தை ஈஸியாக பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். மேலும் சாதுரியமாக திட்டம் போட்டு எதிரிகளுடைய சதி செயலை முறியடிப்பீர்கள். சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்காரு. எதிர்பாராத வகையில் நண்பர்களிடம் விரோதம் ஏற்படக்கூடிய நிலை கூட உருவாகும் என்பதால நண்பர்கள் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தகுந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில உதவிகளை செஞ்சுருப்பீங்க. மீண்டும் அந்த உதவிகளை அவங்க கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் போது அவங்க கிட்ட இருந்து அந்த உதவியானது உங்களுக்கு பெறப்படாமல் போகலாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன சங்கடமானது ஏற்பட்டு உங்களுடைய உறவுக்குள்ள, அதாவது உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இடையேயான உறவுக்குள்ள பார்த்தீங்கன்னா சில விரிசல்களும் பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
அதே போல தாங்க மனக்கவலை கொஞ்சம் அதிகரித்து அதன் மூலமாக உடல் சோர்வானது அவ்வப்போது உண்டாகலாம். எப்போதுமே ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டு இருப்பது போலவே இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் உடல் ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் சோர்வாக இருப்பது போல உணர்வீர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே எனர்ஜெட்டிக்காக செய்ய முடியல, ஏதோ ஒரு சோர்வு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையோடு இருப்பீங்க. ஸோ இந்த விஷயத்தை தவிர்த்துக்கணும் அப்படின்னா தினமுமே காலையில் எழுந்த உடனேயே யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகளில் இருந்து உங்களை கொஞ்சம் ரிலீஃப் பண்ணுங்க. உங்களை நீங்கள் எப்போதுமே உற்சாகமாக வைத்துக்கொள்வதற்கு உங்களுக்கு பிடித்த சில விஷயங்களில் ஈடுபடுங்க. ரொம்ப வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேலையில் மட்டுமே கவனம் செலுத்தாதீங்க. உங்களுக்கு பிடித்த உங்களுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய மனைவியாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரிங்க, அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதன் மூலமாக சில மகிழ்ச்சியான தருணங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுபவிக்கலாங்க. இது உங்களுடைய மனக்கவலையை ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா குறைக்கக்கூடும். அவசரப்பட்டு எந்த காரியத்திலையும் இறங்க வேண்டாங்க. ஏன்னா இந்த நேர காலத்தில் டக்கு டக்குன்னு முடிவெடுப்பீங்க. ஆனால் அப்படி எடுக்கக்கூடிய முடிவானது உங்களுக்கு முழுமையான நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டு தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செயல்படுத்துங்க. அதாவது இப்போது இதை செஞ்சால் இது நடக்கும், இது நடந்தால் நமக்கு நல்லதா கெட்டதா, அப்படி கெட்டது நடக்குது அப்படின்னா நம்மளால் சமாளிக்க முடியுமா, நல்லது நடக்க எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஆராய்ந்துட்டு கொஞ்சம் யோசித்து நிதானமாக அந்த விஷயத்தை செயல்படுத்துங்க. டக்குன்னு ஐடியா தோணுது அப்படின்னு உடனே பார்த்தீங்கன்னா உடனுக்கு உடனே நீங்கள் அந்த விஷயத்தை ட்ரை பண்ணுவதன் மூலமாக சில ஃபெயிலியர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஸோ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக செய்துடுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்காரு. பண செலவும் பொருள் இழப்புகளும் அவ்வப்போது ஏற்படும் என்பதால் பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஆல்ரெடி மகர ராசி நேயர்கள் சிலரிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்து இருப்பீர்கள். மேலும் அந்த நிலை தொடருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. பணம் கையில் தங்காது, நிறைய வீண் விரைய செலவுகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. சிலர்கிட்ட நீங்கள் ஏமாந்தும் விடுவீர்கள் என்பதால் பண விஷயத்தில் அஜாக்கிரதை மட்டும் காட்டாதீங்க. யாருக்காவது பணம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்களை முறைப்படி நீங்கள் செய்து கொள்வது உங்களுக்கும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. புது மனிதர்களுடைய சந்திப்பானது கிடைக்க கொடுங்க. கேது 9ஆம் வீட்டில் இருக்காரு. குடும்பத்துடன் ஆலய தரிசனம் செய்துட்டு வருவீர்கள். எதிர்காலத்திற்காக பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைப்பீர்கள். இதெல்லாமே ஓரளவுக்கு மனத்துக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்போகிறது. இருந்தாலுமே ஒட்டுமொத்தமாக இந்த அடுத்து வரக்கூடிய 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது மகர ராசி நேயர்கள் சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கணுங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய தொழில் ரீதியாக நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வுடன் ஜாக்கிரதையாக நடந்துக்கணுங்க. உங்களுடைய சின்ன சின்ன அஜாக்கிரதையின் மூலமாக சில இழப்புகள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. அதே போல் பணமாக இருந்தாலும் சரிங்க, பொருளாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் பத்திரமாக பார்த்துக்கோங்க. அதுதான் இப்போது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக சில நஷ்டங்கள் ஏற்படுவதையும் தவிர்த்து கொள்ள முடியுங்க. அதே போல் குடும்பங்களில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமைதியாக நடந்துக்கோங்க. சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. இது குடும்பங்களில் பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்தாமல் உங்களை பார்த்தீங்கன்னா தற்காத்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்குங்க. மகர ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அதே போல் இந்த ஒரு ஜோதிட கணிப்புக்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க, அதாவது 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.